அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கரா 30 சென்ட் அருமையான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இது பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் மூலனூர் இந்த ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து தார் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்த மாதிரி அருமையான செம்மண் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்திங்கன்னா இந்த பூமியை சுற்றியுமே கம்பி வேலி அமைப்பு இருக்குதுங்க. டைமண்ட் வேலி, கம்பி வேலி அமைப்பு இருக்குதுங்க. 2 ஏக்கரா 30 சென்ட் ஃபுல்லாகவே கம்பி வேலி இருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 120 130 அடி அந்த மாதிரி ரோடு பேஸ் வருங்க. கிழமைக்கு நிலத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான விவசாய தோட்டம்ங்க. அருமையான செம்மண் பூமி விவசாய தோட்டம். இந்த 2 ஏக்கரா 30 சென்டில் பார்த்திங்கன்னா ஒரு 7.5 HP இலவச மின்சாரம் ஒன்று இருக்குதுங்க. அதே மாதிரி ஜலமூலையில் வாஸ்துப்படி கிணறு ஒன்று இருக்குதுங்க. தனி கிணறு, தனி சர்வீஸுங்க. அதுபோக போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. எல்லாமே தனிப்பட்ட முறையில் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. தக்காளி சாகுபடி, மக்காச்சோளம் சாகுபடி அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 20 தென்னை மரம், காய்ப்பு மரம் இருக்குதுங்க. 100% வாஸ்து முறைப்படி இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அருமையான செம்மண் பூமியாக இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. விவசாய பர்பஸ்க்கு பூமி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த தோட்டம் வந்து உங்களுக்கு சூட்டபுள் ஆகும். கிணத்துல பார்த்திங்கன்னா தண்ணி மேலாலேயே இருக்குதுங்க. இது வந்து வாஸ்து முறைப்படி ஜலமுலையில் வந்து கிணறு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோட்டத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லைங்க. எல்லாமே பக்காவாக பர்ஃபெக்டாக இருக்குது. வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. நீங்கள் அடிஷ்னலாக வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுற மாதிரி இருந்தால் மட்டும் குபேர மூலையில் ஃபார்ம் ஹவுஸ் மட்டும் கட்டிக்கலாங்க. அந்த மாதிரி கட்டிட்டோன்னா இது 100% இன்னுமே பார்த்திங்கன்னா அருமையான ஒரு தோட்டம் ஆகிக்கும். உங்களுக்கு வந்து நிரந்தரமாக வச்சுக்கிற மாதிரி ஒரு சொத்து வேணும் அப்படின்னா இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து சூட்டபிள் ஆகும். எந்த ஒரு குறைபாடுமே இல்லாத ஒரு அருமையான தோட்டம்ங்க. டோட்டல் வந்து 2 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. இந்த தோட்டத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. டோட்டல் வந்து 2 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. ஒரு ஏக்கரா வந்து 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. தார் ரோடு பேஸ் பூமி. இந்த தோட்டத்தை பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க.
இந்த ஏரியா பார்த்திங்கன்னா கண்வழி கிழங்கு சாகுபடிக்கு ஃபேமஸான ஏரியாங்க. அதே நேரத்தில் முருங்கை சாகுபடிக்கும் ஃபேமஸான ஏரியா. நிலக்கடலை சாகுபடிக்கும் அருமையான ஏரியாங்க. அருமையான செம்மண் நிலம் அப்படிங்கிறதுனால இந்த எல்லா ஒரு பயிருக்குமே இது வந்து அருமையான தோட்டம்ங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.